கோவை மாநகராட்சிக்கு சொந்தமான அறுநூத்தி ஐம்பது ஏக்கரில் கழிவு பண்ணை உள்ளது. இதில் நூத்தி ஐம்பது ஏக்கரில் கழிவு கொட்டப்பட்டு திடக்கழிவு மேலாண்மை செய்யப்படுகிறது. மாநகராட்சியில் சேரும் தினமும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது டன் குப்பைகளும் இங்குதான் கொட்டப்படுகிறது. இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இப்பகுதி மக்கள் சுவாச பிரச்சனை, ஈ தொந்தரவு உள்ளிட்ட சுகாதார பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி பதினெட்டில் தேசிய பசுமை தீர்ப்பாயம் இங்கு குப்பை கொட்டக்கூடாது என்று தீர்ப்பும் வழங்கியுள்ளனர். ஆனால் இதனையும் மீறி இன்று வரை இந்த அரசுகள் இங்கு குப்பைகள் கொட்டிக்கொண்டேதான் வருகிறார்கள்.
என் பேர் விக்னேஷ். நான் வந்து கோவை தெற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக மாவட்ட கழக செயலாளராக இருக்கேன். மக்களோட போராட்டத்துக்காக நம்மளோட வாழ்க்கை இனி இருக்கணும், நம்மளோட பயணங்கள் இனி இருக்கணும் அப்படிங்கிறது தான். வெள்ளலூர் பகுதியில் சுமார் இருபது ஆண்டு காலமாக மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்ற வேண்டும் என்றும் அதுக்கு மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் மரியாதைக்குரிய மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கு வந்து மனு கொடுக்க வந்திருந்தோம். ஒருவேளை அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக அந்த பகுதியில் இருக்கும் மாணவர்களுடனும் பொதுமக்களுடனும் இணைந்து தீவிரமான போராட்டத்தை முன்னெடுப்போங்கிறதையும் தளபதியின் சார்பாகவும் தலைமையின் சார்பாகவும் இங்கு தெரிவிச்சுக்கிறோம்.
வரும் தளபதியின் ஆட்சியில் இங்கிருக்கும் குப்பை கிடங்கை உடனடியாக அகற்றப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.